இது போன்ற ஆண்மகனை தான் எனக்கு பிடிக்கும். நீங்கள் தான் என் வாழ்க்கை, நீங்கள் தான் என்னுடைய உலகம்.
தங்களை நான் அவமதிக்க விரும்பவில்லை. உங்கள் விருப்பத்தை என்னால் நிறைவேற்ற முடியாது.
அப்படி சொல்லாதீர்கள். இத்தனை வருட காத்திருப்புக்கு பிறகு தகுதியானவனாக உங்களை தேர்ந்தெடுத்துள்ளேன். என்னிடம் என்ன குறை உள்ளது?
தங்களிடம் குறை எதுவும் இல்லை. நான் திருமணமானவன்.
யாரிடம் பேசிக்கொண்டு?
வா சீதா, அவள்தான் என் மனைவி.
நான் உன் மனைவியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை ராமா. ஏனென்றால் எல்லா அரச குடும்பத்திலும் அரசர்கள் பல மனைவிகளை வைத்துக் கொள்ள அனுமதி அளித்திருக்கிறார்கள்.
அரசன் கிடையாது தேவி, சாதாரண மனிதன்.
விருப்பத்தை ஏற்றால் சாதாரண மனிதனாக இருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் நான் இலங்கையின் மன்னன் ராவணனின் உடன் பிறந்த சகோதரன் தான். என்னை மணந்து கொண்டால் தண்டகவனத்தின் மன்னர். பிறகு நான் உங்கள் பக்கத்தில் மகாராணியாக உட்காருவேன். இதோ இந்த சீதையை எனக்கு பணி பெண்ணாக வைத்துக் கொள்கிறேன்.
மன்னிக்க வேண்டும். இந்த பதவியும் மாளிகை வாழ்க்கையும் வேண்டாம். ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்பவன் நான். என் தர்மத்தையும் கண்ணியத்தையும் மதியுங்கள்.